என் அன்பான பிள்ளையே, நான் உன் இதயத்தின் ஆழத்தை அறிவேன். நீ எத்தனை நாட்களாக உன் கண்ணீரை மறைத்து, சிரிப்பின் பின்னால் வலி மறைத்து வாழ்ந்தாய் என்பதை நான் அறிவேன். உன் துக்கத்தை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. மக்கள் உன் முகத்தில் சிரிப்பை பார்த்தார்கள். ஆனால் நான் உன் இதயத்தில் இருந்த காயத்தை பார்த்தேன். நீ பல இரவுகளில் தனியாகக் கிடந்து அழுதாய். உன் கண்ணீரின் ஒலி யாரும் கேட்கவில்லை. ஆனால் வானம் கேட்டது. அந்தக் கண்ணீரின் ஒவ்வொரு சொட்டும் என் முன் ஒரு வாக்குத்தத்தமாக பேசுகிறது. அந்த துக்கம் இனி நீடிக்காது. அந்த துக்கம் மகிழ்ச்சியாக மாறும். நீ நினைத்தாய், என் வாழ்க்கையில் எல்லாம் முடிந்துவிட்டது. ஆனால் நான் சொல்கிறேன், அது முடிவு அல்ல, அது புதிய தொடக்கம். அந்த முடிவின் இடத்திலே நான் உனக்கு ஒரு புதிய கதவை திறக்கிறேன். அந்த கதவு மகிழ்ச்சிக்கான கதவாக இருக்கும். நீ உன் இதயத்தில் சொன்னாய், எனக்கு மீண்டும் சிரிக்க முடியாது. ஆனால் நான் சொல்கிறேன், நான் உனக்கு சிரிப்பை மீண்டும் தருகிறேன். அந்த சிரிப்பு உண்மையானது. அது வானத்தின் பரிசு. அந்த சிரிப்பு உன் கண்ணீரின் சாட்சி. நீ உன் இதயத்தில் உடைந்தவனாய் இருந்தாய். மனிதர்கள் உன்னை விட்டுவிட்டார்கள். சிலர் உன்னை பற்றி தவறாக நினைத்தார்கள். சிலர் உன் நம்பிக்கையை உடைத்தார்கள். ஆனால் நான் உன்னை தாங்கினேன். அந்த உடைந்த இடத்திலேயே நான் உன்னை மீண்டும் கட்டுகிறேன். அந்த சிதைந்த இதயத்தை நான் மீண்டும் சுகப்படுத்துகிறேன். நீ உன் வாழ்நாளில் தோல்விகளால் வாடினாய். ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியில்லாமல் போனது. சில நேரங்களில் உன் மனம் சொன்னது, இனி எதுவும் சரியாகாது. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நீ இழந்ததை மீண்டும் பெறுவாய். அந்த துக்கத்தின் இடத்தில் வெற்றி மலரும். அந்த தோல்வியின் இடத்தில் ஆசீர்வாதம் பெருகும். நீ உன் வாழ்க்கையில் அன்பை இழந்தாய். அந்த வலி உன் உள்ளத்தை கிழித்தது. ஆனால் நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடவில்லை. அந்த வெறுமை இடத்தை என் அன்பால் நிரப்புகிறேன். அந்த காயத்தின் இடத்தில் மகிழ்ச்சி மலரும். அந்த இழப்பின் இடத்தில் புதிய நம்பிக்கை பிறக்கும். நீ உன் வாழ்வில் சில நாட்களில் ஏன் இப்படி நடக்கிறது என்று கேட்டாய். அந்த கேள்விக்கு வானம் அமைதியாக, நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடவில்லை. அந்த வெறுமை இடத்தை என் அன்பால் நிரப்புகிறேன். அந்த காயத்தின் இடத்தில் மகிழ்ச்சி மலரும். அந்த இழப்பின் இடத்தில் புதிய நம்பிக்கை பிறக்கும். நீ உன் வாழ்வில் சில நாட்களில் ஏன் இப்படி நடக்கிறது என்று கேட்டாய். அந்த கேள்விக்கு வானம் அமைதியாக இருந்தது. ஆனால் இன்று வானம் பதில் சொல்லுகிறது. அந்த அமைதி பதிலில்லாமை அல்ல.
அது தயார் நிலையில் இருந்தது. இப்போது அந்த பதில் மகிழ்ச்சியாக வெளிப்படும். நீ உன் வாழ்க்கையில் கண்ணீரை உண்டாக்கிய அனுபவங்களை மறக்க முடியவில்லை. அந்த நினைவுகள் இன்னும் உன்னை வலிக்கச் செய்கிறது. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த நினைவுகள் உன் துக்கத்தை நினைவூட்டாது. அவை உன் சாட்சியை நினைவூட்டும். அந்த வலி உன் வெற்றிக்கான அடித்தளம். நீ உன் இதயத்தில் சொல்லினாய், எனக்கு ஒரு மாற்றம் வேண்டும். அந்த ஜெபம் கேட்கப்பட்டது. அந்த மாற்றம் இப்போது ஆரம்பிக்கிறது. அந்த மாற்றம் துக்கத்தை மகிழ்ச்சியாக மாற்றும். அந்த மாற்றம் உன் வாழ்க்கையின் புதிய திருப்புமுனையாக இருக்கும். நீ உன் குடும்பத்தில் சில மனவேதனைகளை அனுபவித்தாய். உறவுகள் சிதைந்தது, அன்பு குறைந்தது. ஆனால் அந்த உறவுகளை மீண்டும் இணைக்கிறேன். அந்த வீடு மீண்டும் சிரிப்பின் இடமாக மாறும். அந்த வீடு ஆசீர்வாதத்தின் மையமாக மாறும். அந்த குடும்பம் மீண்டும் ஒன்றாகும். நீ உன் இதயத்தில் பல முறை தேவனை நோக்கி அழுதாய். ஏன் என் துக்கம் நீங்கவில்லை என்று கேட்டாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த துக்கம் இப்போது முடிவடைகிறது. அந்த இருள் இனி உன் இதயத்தில் தங்காது. அந்த ஒளி உன் வாழ்க்கையில் பாயப் போகிறது. நீ உன் கண்ணீரை மறைத்தாய். ஆனால் அந்த கண்ணீரின் பலனை மறைக்க முடியாது. அது மகிழ்ச்சியாக வெளிப்படும். அந்த மகிழ்ச்சி நீ நினைக்காத அளவுக்கு பெரிதாக இருக்கும். அந்த மகிழ்ச்சி உன் துக்கத்தின் எல்லா வருடங்களையும் ஈடு செய்யும். நீ உன் இதயத்தில் அமைதியை தேடியாய். அந்த அமைதியே நான்தான். நான் உன் இதயத்தில் அமைதியை நிறுவுகிறேன். அந்த அமைதி துக்கத்தை அடக்கிவிடும். அந்த அமைதி உன் மனத்தை மகிழ்ச்சியால் நிரப்பும். நீ உன் வாழ்க்கையில் பலமுறை மௌனமாயிருந்தாய். ஆனால் அந்த மௌனம் வீணாகவில்லை. அந்த மௌனத்தில் நான் உன்னிடம் பேசினேன். அந்த அமைதியில் நான் உன்னை ஆறுதல் கூறினேன். அந்த துக்கத்தின் இடத்தில் நான் என் கிருபையை வெளிப்படுத்தினேன். நீ உன் வாழ்க்கையின் முடிவைப் பற்றி பயந்தாய். ஆனால் நான் சொல்கிறேன், இது முடிவு அல்ல, இது புதிய தொடக்கம். இது துக்கத்தின் முடிவு, இது மகிழ்ச்சியின் ஆரம்பம். இது உன் இருளின் முடிவு, இது ஒளியின் பிறப்பு. நீ இனி துக்கப்பட வேண்டாம். அந்த துக்கம் உன்னை அழிக்கவில்லை. அது உன்னை வலிமையாக்கியது. அந்த வலி உன்னை வலிமையான சாட்சியாக மாற்றியது. என் பிள்ளையே, நான் உன் கண்ணீரை துடைத்திருக்கிறேன். அந்த கண்ணீரின் இடத்தில் சிரிப்பை நட்டிருக்கிறேன். அந்த துக்கத்தின் இடத்தில் மகிழ்ச்சியை விதைத்திருக்கிறேன். அந்த விதை இப்போது மலரப்போகிறது. நீ உன் வாழ்நாளில் பல துக்கங்களைச் சந்தித்தாய். சில துக்கங்கள் வார்த்தைகளால் சொல்ல முடியாதவையாக இருந்தது.
சில வலிகள் உன் இதயத்தின் ஆழத்தில் புதைந்து போனது. மக்கள் உன்னை பார்த்து நீ சரி என்று நினைத்தார்கள். ஆனால் உன் உள்ளத்தில் நடந்த காயம் அவர்களுக்கு தெரியவில்லை. நீ தனியாக இருந்த இரவுகளை நான் பார்த்தேன். அந்த இரவுகளில் நீ விழித்துக் கொண்டு அழுததை நான் கேட்டேன். அந்தக் கண்ணீரை யாரும் பார்க்கவில்லை. ஆனால் ஒவ்வொரு சொட்டையும் நான் எண்ணினேன். அந்தக் கண்ணீர் வானத்தின் முன் வீணாகவில்லை. அது ஆசீர்வாதத்தின் விதையாக மாறிவிட்டது. அந்த விதை விரைவில் மகிழ்ச்சியாக முளைக்கும். நீ உன் வாழ்க்கையில் நினைத்தாய், ஏன் இப்படி நடந்தது? சில சம்பவங்கள் உன் இதயத்தை உடைத்தது. சில இழப்புகள் உன் மனத்தை சோர்வடையச் செய்தது. ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த இழப்பு உன் முடிவு அல்ல. அது உன் புதிய தொடக்கம். அந்த துக்கத்தின் வழியாக நான் உன்னை ஆசீர்வாதத்திற்கு கொண்டு வருகிறேன். நீ உன் இதயத்தில் மகிழ்ச்சியுடன் சொல்லப் போகிறாய், இது தேவன் செய்தது. அந்த வார்த்தை உன் சாட்சியாக மாறும். அந்த மகிழ்ச்சி உன் குடும்பத்தையும் உன் தலைமுறையையும் தொட்டுச் செல்லும். இது உன் துக்கம் மாறும் நாள். இது உன் மகிழ்ச்சி மலரும் நேரம். இனி கண்ணீர் இல்லை, சிரிப்பு மட்டும். இனி துக்கம் இல்லை, நன்றி மட்டும். இனி இருள் இல்லை, ஒளி மட்டும். உன் துக்கம் மாறி மகிழ்ச்சி. உன் இதயத்தில் என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று கூறினாய். ஆனால் நான் உன்னை புரிந்து கொண்டேன். நான் உன் மனம் எவ்வளவு வலிக்கிறது என்று அறிந்தேன். நீ சொல்லாத குரல்களையும் சொல்ல முடியாத துயரத்தையும் நான் கேட்டேன். அந்த மௌன குரல் என் இதயத்தை குலைத்தது. அந்த மௌனம் இனி முடிவடைகிறது. இனி உன் கண்ணீர் சிரிப்பாக மாறும். நீ உன் இதயத்தில் தேவனின் மௌனத்தை பார்த்தாய். நீ நினைத்தாய், ஏன் தேவன் பேசவில்லை? ஆனால் அந்த மௌனத்தின் பின்னாலே நான் உன் ஆசீர்வாதத்தை தயார் செய்து கொண்டிருந்தேன். நான் பேசவில்லை என்பதல்ல, நான் வேலை செய்தேன். அந்த துக்கத்தின் நடுவில் நான் உன்னை புனரமைத்தேன். அந்த அமைதியின் நடுவில் நான் உன் மகிழ்ச்சிக்கான பாதையை அமைத்தேன். நீ உன் வாழ்க்கையில் மரண நிழலின் பள்ளத்தாக்கை சந்தித்தாய். அந்த துன்பம் உன் உயிரையே பிடித்து நின்றது. ஆனால் நான் சொல்கிறேன், அந்த மரணத்தின் இடத்தில் உயிரை நான் வைத்தேன். அந்த இருளின் இடத்தில் ஒளியை நான் வெளிப்படுத்தினேன். அந்த கண்ணீரின் இடத்தில் சிரிப்பை நான் எழுப்பினேன். நீ உன் வாழ்நாளில் பிரிந்த உறவுகளை பார்த்தாய். அந்த பிரிவு உன் இதயத்தை எரித்தது. ஆனால் நான் அந்த உறவுகளை மீண்டும் இணைக்கிறேன்.
அந்த உடைந்த பிணைப்பு மீண்டும் உறுதியாவதை நீ காண்பாய். அந்த துக்கம் மகிழ்ச்சியாக மாறும். அந்த பிரிவு ஆசீர்வாதத்தின் கதவாக மாறும். நீ உன் வாழ்க்கையில் துன்பம், தோல்வி, இழப்பு இவை அனைத்தையும் அனுபவித்தாய். ஆனால் அந்த அனுபவங்கள் உன்னை அழிக்கவில்லை. அவை உன்னை வலிமையாக்கியது. அந்த துக்கம் உன்னை தேவனுக்குள் வேரூன்றச் செய்தது. அந்த வலி உன் விசுவாசத்தை பெருக்கியது. அந்த கண்ணீர் உன் கிருபையின் அடையாளமாக மாறிவிட்டது. நீ நினைத்தாய், என்னுடைய கதை இங்கே முடிந்தது. ஆனால் வானம் இன்று உனக்குச் சொல்லுகிறது, இது உன் கதையின் முடிவு அல்ல, இது உன் சாட்சியின் தொடக்கம். இது உன் துக்கத்தின் முடிவு, இது உன் மகிழ்ச்சியின் பிறப்பு. இது உன் அழுகையின் நிறைவு, இது உன் சிரிப்பின் ஆரம்பம். நீ உன் மனதில் சில நேரங்களில் தேவனை நோக்கி ஏன் என்று கேட்டாய். அந்த கேள்விக்கு இன்று வானம் பதில் சொல்கிறது. ஏனெனில் அந்த துக்கம் உன்னை ஆசீர்வதிக்கத்தான் வந்தது. அந்த இருள் உன் ஒளியின் முன்னோட்டம். அந்த வலி உன் சாட்சிக்கான உன் இதயத்தில் நான் தனியாக இருக்கிறேன் என்று எண்ணினாய். ஆனால் அந்த தனிமையின் நேரத்திலும் நான் உன்னுடன் இருந்தேன். அந்த நேரத்தில் நான் உன் அருகில் அமர்ந்தேன். அந்த நேரத்தில் நான் உன் இதயத்திலே நிம்மதி ஊற்றினேன். அந்த நேரத்தில் நான் உன்னை அணைத்துக் கொண்டேன். நீ உன் இதயத்தில் பலமுறை சொன்னாய், நான் முடியாது. ஆனால் நான் சொல்கிறேன், நீ முடியும். ஏனெனில் நான் உன் பக்கம் இருக்கிறேன். அந்த வலி உன் வலிமையை வெளிப்படுத்தும். அந்த துக்கம் உன் சாட்சியை உருவாக்கும். நீ உன் வாழ்க்கையில் தேங்கிய கண்ணீரை தேவனிடம் சமர்ப்பி. ஏனெனில் அந்த கண்ணீர் ஒரு விதை. அந்த விதை உன் மகிழ்ச்சிக்கான மரமாக முளைக்கும். அந்த மரம் உன் குடும்பத்துக்கும் நிழலாக மாறும். நீ உன் இதயத்தில் பல முறை விழுந்தாய். ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் உன்னை எழுப்பினேன். அந்த எழுச்சியின் காரணம் நான்தான். நீ விழுந்த இடமே உன் ஆசீர்வாதத்தின் தொடக்கம். அந்த தோல்வியின் இடமே உன் வெற்றியின் அடிப்படை. நீ உன் வாழ்க்கையில் துக்கத்தை அனுபவித்ததற்குப் பிறகு இப்போது மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய். அந்த மகிழ்ச்சி தற்காலிகமல்ல, அது வானத்தின் பரிசு. அந்த மகிழ்ச்சி உன் மனதில் நிரந்தரமாக தங்கும். அந்த மகிழ்ச்சி உன் சாட்சியாக மாறும். நீ உன் இதயத்தில் சொல்லப் போகிறாய், என் தேவன் என்னை மறந்துவிடவில்லை. அந்த வார்த்தை உன் வாழ்க்கையில் வல்லமையாக ஒலிக்கும். அந்த சாட்சி உன் குடும்பத்திலும் வெளிப்படும். அந்த மகிழ்ச்சி உன் தலைமுறைகளிலும் பெருகும்.
நீ இனி துக்கத்தில் இல்லை. நீ இனி மௌனத்தில் இல்லை. நீ இனி இருளில் இல்லை. நீ ஒளியில் நடக்கிறாய். நீ கிருபையில் வாழ்கிறாய். நீ ஆசீர்வாதத்தின் வழியில் நடக்கிறாய். என் பிள்ளையே, உன் துக்கம் மாறி மகிழ்ச்சி மலரும். அந்த மகிழ்ச்சி நீ இழந்த ஆண்டுகளுக்கான ஈடாக இருக்கும். அந்த மகிழ்ச்சி உன் கண்ணீருக்கான பதிலாக இருக்கும். அந்த மகிழ்ச்சி உன் விசுவாசத்தின் பலனாக இருக்கும். நான் பேசினேன், அது நிறைவேறும். இனி கண்ணீர் இல்லை, சிரிப்பு மட்டும். இனி துக்கம் இல்லை, நன்றி மட்டும். இனி இருள் இல்லை, ஒளி மட்டும். இது உன் மகிழ்ச்சி மலரும் நாள். நீ உன் வாழ்க்கையில் அனுபவித்த ஒவ்வொரு துக்கமும் கண்ணீரும் நம்பிக்கையின்மையும் எல்லாமே வீணாகவில்லை. அந்த துக்கம் வானத்தின் முன் ஒரு விதையாக நட்டிருக்கிறது. அந்த விதை இப்போது முளைக்கத் தொடங்குகிறது. அந்த முளை மகிழ்ச்சியாக மலரப்போகிறது. நீ நினைத்தாய், என்னுடைய துக்கம் ஒருநாள் மாறுமா? ஆனால் இன்று வானம் உறுதியாகச் சொல்கிறது, ஆம், அந்த நாள் வந்துவிட்டது. அந்த துக்கத்தின் கதவு மூடப்பட்டுவிட்டது. அந்த மகிழ்ச்சியின் கதவு திறக்கப்பட்டுள்ளது. நீ உன் இதயத்தில் பலமுறை சோர்ந்து போனாய். சிலர் உன்னை நம்பிக்கையில்லாமல் விட்டார்கள். சிலர் உன்னை புண்படுத்தினார்கள். சிலர் உன் அன்பை மதிக்கவில்லை. ஆனால் நான் உன்னுடன் இருந்தேன். அந்த வலி உன்னை உடைக்கவில்லை. அது உன் சாட்சியை உருவாக்கியது. அந்த துக்கம் உன்னை ஆழப்படுத்தியது. அந்த வலி உன்னை தேவனுக்கு அருகில் கொண்டு வந்தது. நீ இழந்ததை நினைத்து அழுதாய். ஆனால் இப்போது பெறப்போகும் ஆசீர்வாதம் அதை மறக்கச் செய்யும். அந்த ஆசீர்வாதம் உன் கண்ணீருக்கான பதிலாக வரும். அந்த மகிழ்ச்சி உன் இதயத்தின் எல்லா இடங்களையும் நிரப்பும். நீ உன் இதயத்தில் கூறினாய், நான் இப்படி துன்பப்பட வேண்டியவன் அல்ல. உண்மைதான் என் பிள்ளையே, நீ துன்பத்திற்காக உருவாக்கப்படவில்லை. நீ மகிழ்ச்சிக்காக, ஆசீர்வாதத்திற்காக, கிருபைக்காக உருவாக்கப்பட்டவன். அந்த அடையாளம் இப்போது வெளிப்படப் போகிறது. அந்த துக்கம் முடிந்துவிட்டது. அந்த மகிழ்ச்சி உன் வாழ்வியல் நிரந்தர பரிசாக மாறப்போகிறது. நீ உன் இரவு நேரங்களில் கண்ணீரோடு தேவனை நோக்கி சொன்னாய், என்னை மறந்துவிட்டீரா? ஆனால் நான் உன்னிடம் சொல்லுகிறேன், நான் உன்னை ஒருபோதும் மறந்ததில்லை. அந்த இரவில் நான் உன் அருகில் இருந்தேன். அந்த கண்ணீரை நான் துடைத்தேன். அந்த துக்கத்தை நான் மகிழ்ச்சியாக மாற்றிக் கொண்டிருந்தேன். நீ உன் மனதில் நினைத்தாய், என்னுடைய வாழ்க்கையில் சிரிப்பு திரும்புமா? ஆம் என் பிள்ளையே, அந்த சிரிப்பு திரும்பி வந்துவிட்டது.
அந்த சிரிப்பு தேவன் கொடுக்கும் நிஜமான மகிழ்ச்சி. அந்த சிரிப்பு உன் சாட்சியாக இருக்கும். நீ உன் வாழ்க்கையின் துக்கம் கடந்து வந்ததற்கான காரணம் இப்போது வெளிப்படப் போகிறது. அந்த துக்கம் உன்னை வலிமையாக்கியது. அந்த வலி உன் இதயத்தை தயார் செய்தது. அந்த இருள் உன் ஒளியை வெளிப்படுத்த பயன்பட்டது. நீ இனி துக்கத்தின் அடிமையாக இல்லை. நீ மகிழ்ச்சியின் சாட்சியாக இருக்கிறாய். நீ துன்பத்தின் அடையாளமாக இல்லை. நீ கிருபையின் அடையாளமாக இருக்கிறாய். நீ உன் இதயத்தில் சொல்லப் போகிறாய், என் தேவன் நன்மை செய்துவிட்டார். அந்த வார்த்தை உன் வாழ்நாளில் ஒலிக்கும். அந்த மகிழ்ச்சி உன் குடும்பத்தையும் தொட்டுச் செல்லும். அந்த மகிழ்ச்சி உன் தலைமுறைகளிலும் பெருகும். என் பிள்ளையே, நான் உன் துக்கத்தை முடித்திருக்கிறேன். அந்த துக்கம் இனி திரும்பி வராது. அந்த மகிழ்ச்சி நிலையாக இருக்கும். அந்த சிரிப்பு தொடர்ச்சியாக இருக்கும். அந்த நிம்மதி நிறைவாக இருக்கும். நான் பேசினேன், அது நிறைவேறும். இது உன் துக்கம் மாறும் நாள். இது உன் மகிழ்ச்சி மலரும் நேரம். இனி கண்ணீர் இல்லை, சிரிப்பு மட்டும். இனி துக்கம் இல்லை, நன்றி மட்டும். இனி இருள் இல்லை, ஒளி மட்டும். இனி பயம் இல்லை, நம்பிக்கை மட்டும். நீ மகிழ்ச்சியின் பாதையில் நடக்கப் போகிறாய்.